Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆமீன். ஆண்டவர் சொல்கிறாரு, நிச்சயமாக முடிவு உண்டு, உன்னோட நம்பிக்கை வீண் போகாது. ஏதோ ஒரு காரியத்தை நம்பிட்டு இருக்கீங்கல்ல, ஆண்டவர் இதை செய்வார், இதில் அற்புதம் நடக்கும், இதில் ஒரு மாற்றத்தை காண்பேன், முடிவு வரும்னு சொல்லி வருஷம் கடந்துகிட்டே போகுது, இதுக்கு ஒரு முடிவு வருமா வராதான்னு கலங்குறீங்கல்ல, ஆண்டவர் வாக்கு கொடுக்குறாரு, நிச்சயமாக முடிவு உண்டு. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு, உங்களுடைய துக்கங்களுக்கு ஒரு முடிவு உண்டு, உங்களுடைய உபத்திரவங்களுக்கு ஒரு முடிவு உண்டு, உங்களுடைய எல்லா போராட்டங்களுக்கும் ஒரு முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. அதனால் விசுவாசத்தை மட்டும் விட்டுறாதீங்கன்னு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறாரு. இத்தனை வருஷமாக நீங்கள் விசுவாசமாக ஜெபிச்சிருக்கீங்கல்ல, அந்த ஜெபம் ஒரு நாளும் வீண் போகாது. உங்கள் பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக முடிவு உண்டு. நீங்கள் நம்பிக்கொண்டு இருக்கிற காரியத்தில் ஒரு ஆசீர்வாதமான முடிவு ஆண்டவர் வச்சுருக்காரு. அதனால் சோர்ந்து போயிடாதீங்க. ஆண்டவர் இன்னைக்கு வாக்கு கொடுக்குறாரு, நிச்சயமாக முடிவு உண்டு, உங்கள் நம்பிக்கை வீண் போகாதுன்னு. விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாக ஒரு முடிவு உங்களுக்காக இருக்குது. உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். உங்கள் நம்பிக்கை, அவர் மேலே நீங்கள் வைத்த அந்த நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகவே போகாது. விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.